இப்படி இப்படி ரெண்டு மூணு பேர் மலேசியாவில இருந்து வந்தாங்க.
ம்.
ஒருத்தவங்க வண்டி அடிபட்டு சொன்னேன், இந்த வீட்டை விட்டு போகாதீங்க வைக்காதீங்க. அம்மா என் முன்னாடி ஒரு பெண்கள் கண் கலங்குனா நானும் அழுதுருவேன்.
ம்.
அது இது பாருங்க, இந்த விஷயத்தை கேட்குமே என் கண் கலங்குது.
ம்.
அது என்னதான் இருந்தாலும் இன்னும் எனக்கு அந்த மனித அந்த பாவம் அப்படிங்கக்கூடிய ஒரு இருக்கு, என்னமோ அது தெரியல, அந்த வலி இருக்கு.
இரக்க குணம்ன்றது இருக்கு. ஆ.
அதனாலயே என்னமோ கடவுள் இருந்து இதுவரையும் என்னை காப்பாத்திட்டு இருக்காரு. சொல்றதெல்லாம் பலிக்குது.
இப்போ நிறைய பேர் வந்து அவங்கள சந்திக்கணும்னு நினைப்பாங்க. நேர்ல சந்தித்தா என்ன பவர், இல்ல போன்ல அவங்க வந்து பேசினா என்ன பவர்?
போன்ல வந்து ஒரு சிலர் தான் சொல்ல முடியும்.
ம் ம்.
நேர்லங்கும்போது உங்க அம்மா அம்மா ஏன் அப்படி ஆனாங்க, அப்பா ஏன் இப்படி ஆனாரு, அப்பா கிட்ட இருந்த சொத்துல என்ன இது ஆச்சு, இவர் நிலைமை ஏன் அப்படி ஆச்சு, இன்னும் டீட்டெயிலா ஃபுல்லா சொல்ல முடியும். இது மேலோட்டமா இது சொல்றேன்.
ஐந்து தலைமுறை சொல்றீங்களே, எத்தனை தலைமுறைமா?
அதாவது ஏழு தலைமுறை சொல்லலாம்.
ஆ.
ஆனா ஏழு தலைமுறை உங்களுக்கே தெரியாது. நாலு தலைமுறை சொன்னா போதும். உங்க அம்மா அப்பா தாத்தா பாட்டி தாத்தாவோட தாத்தா சொன்னாலே போதும்.
ஆ. ஆ.
அவங்கள வச்சுதான் நிர்ணயிக்க முடியும்.
ஆ.
அதுக்குதான் அம்மா அப்பாவை வச்சு தாத்தா தாத்தா பாட்டியை வச்சு சொல்ல முடியும். அது இல்லாம அந்த தவத்தின் மூலியமாக இறைவனுடைய அனுகிரகத்தினால, அத கடவுளுடைய அனுகிரகம், நான் ஒரு உண்மையா இருக்கும் பட்சத்தில் ஆஹ் கொஞ்சம் நான் என்ன சாப்பாட்டுலயோ உடல் ரீதியாவோ ஒரு ஆசபாசத்திலேயோ தான் இருந்தால் எனக்கு எந்த இதுவும் பலிக்காது.
ம். ம்.
ஒரு சில சக்தி இறைவன் நான் தவமே என்னாலும் என்னுடைய வாழ்வே தவமாக இருக்கனால அது வந்து பலிச்சிட்டு இருக்கு.
அடுத்த மக்கள் வெளிநாட்டுல இருந்து. ஹலோ, வணக்கம்.
ஹலோ,
சொல்லுங்க, எங்க இருந்து கூப்பிடுறீங்க?
நான் சவுதிலேருந்து பேசுகிறேங்க.
பேசுங்க அம்மா.
ஜெய் ஸ்ரீராம் ஹரஹர மகாதேவ். நமஸ்காரம்மா. அம்மா அம்மா அப்பா பேரு உங்க பேர் சொல்லுங்கம்மா.
அம்மா, நான் சவுதிலேருந்து பேசுகிறேங்கம்மா.
சொல்லுங்கம்மா.
இது இப்போ நம்ம என் பேர் வீராசாமி,
ஆ சரி, அம்மா அப்பா பேரு?
அம்மா பேர் பாப்பா, அப்பா பேர் கிருஷ்ணன்.
ஆ சரி, உங்க மனைவி பேரு?
சித்ரா.
அம்மா நீங்க பிரிஞ்சு மாத்திரம் நீங்க வெளிநாடு போகலன்னா நிரந்தரமாவே பிரிய வேண்டிய நிலைமை வந்திருக்கும் உங்க வீட்டுல.
அப்படிங்களாம்மா?
ஆமா, அதே மாதிரி உங்க அம்மாவோடைய அம்மாவும் அப்பாவுக்கும் உடல்நிலை சரியில்லாம இருக்கும்.
இல்லை, அவங்க அவங்களும் அவங்க காணாமாயிட்டாங்கம்மா.
ஆமா, அதுதான். அது உடல்நிலை சரியில்லைன்னா என்ன, இறந்ததுக்கு சமம் தானே.
ம்.
உம் அதுவும் காரணம் நீங்க பிள்ளைங்க யாருமே அவங்கள பார்க்காதனாலதான். ஹலோ, இப்ப இப்ப ஹலோ, ஆனா இப்ப உங்க மனைவி எங்க இருக்காங்க?
ஊர்ல இருக்காங்கம்மா, நம்ம ஊர்ல தான்.
சரிம்மா. இப்ப வந்து உங்க அப்பா அம்மாவோடைய ஆன்மா வந்து நீங்க கேட்டிருக்கீங்க உங்க அம்மாவை பத்தி என்கிட்ட ஏற்கனவே.
இல்லைங்கம்மா, நான் அப்போ தான் ஃபஸ்ட்டில் ஃபோன் பண்ணுறேன் உங்களுக்கு.
சரி சரி. இது உங்க அம்மா அப்பாவுடைய ஆன்மா உங்க கூட தான்மா இருக்கு.
ம் சரிங்கம்மா, சந்தோஷம்.
அது ஆத்மா வந்து சாந்தி அடையல, அதனாலதான் எனக்கு வந்து காட்டி கொடுக்கல.
ஆ ஆ ஆ சரிங்க.
சரியா? அப்படி சாந்தி அடைஞ்சிருச்சுன்னா காட்டி கொடுத்துரும்.
அது மனைவிக்கு மனைவிக்கு எப்படி இருக்குங்கம்மா?
உங்க மனைவி கிட்ட வந்து திருமணம் பண்ணது உங்க மனைவி வந்து கஷ்டமான குடும்பத்துலதான் கட்டுனீங்க, பணக்கார பொண்ணுகிட்ட கட்டல நீங்க.
ஆமாங்கம்மா.
சரியா? ஆனா வந்து நீங்க பிரிந்து மாத்திரம் போகலைன்னா நிரந்தரமா பிரிய வேண்டிய நிலைமை வந்திருக்கும் உங்களுக்கு. இப்ப உங்க மனைவிய மாத்திரம் இல்ல, உங்க மனைவியை சார்ந்தவங்களையும் நீங்க தான் காப்பாத்தணும்.
ஆ ஆமாம். ஆ ஆ ஆ சரிங்கம்மா.
சரியா? உங்களுக்கு வந்து ஆன்மாக்கள் வந்து இதா இருக்கிறதுனால உங்களுக்கு அங்க நீங்க வேலை பார்க்குற இடத்துலயே நிம்மதி இல்லாம இருக்கு உங்களுக்கு.
ஆ ஆ
சரியாம்மா? இந்த ஆன்மாக்களுக்கு நீங்க ஒரே ஒண்ணு செய்யுங்க, அப்பா அம்மா போட்டா வச்சுட்டு அவங்களுக்கு இறந்ததாகவே தெரியலம்மா.
சரிங்க. ம்
ஹலோ, அப்பா அம்மா இறந்ததாகவே அவங்களுக்கு தெரியல.
சொல்லுங்கம்மா. ஆ ஆ
தெரிஞ்சா இங்க வந்திருக்கும் எனக்கு சொல்லி கொடுக்க.
ஆ ஆ ஆ
சரியா? அவங்களுக்கு போட்டா நீங்க தூங்குற அறையில வந்து நீங்க மேற்கு பக்கம் தலைய வச்சுட்டு கிழக்கு பக்கம் நீங்க அவங்க போட்டா வச்சுக்கிறீங்க. நீங்க எந்திக்கும் போது அவங்க முகம் தெரியணும் உங்களுக்கு. இதை நீங்க செய்யுங்க.
ஆ அது ஊர்ல இருக்கிறீங்களா இங்கே இருக்கிறீங்களா?
அதே மாதிரி
நான் இங்கே வெளியூர்ல இருக்கேன்.
ஆமா, நீங்க ஒரு ரூம்ல உங்களுக்குன்னு ஒரு கட்டில் இருக்கும் இல்லையா தூங்குறதுக்கு?
இங்கே ரூம்மா அதெல்லாம் வந்து ப- நான் பத்து பேர் இருக்கிற இடம், அப்படி வந்து சொல்ல முடியாதுல்ல.
அது தெரியுமா எனக்கு, நான் அங்க வந்திருக்கேன். கட்டில் வந்து அடுக்கடுக்கா போட்டிருப்பாங்க.
ம்
சரியா? அதனால நீங்க அதுல ஒரு போட்டா வச்சுக்கோங்க, இல்ல நீங்க தலைமாட்டிலையாவது வச்சுக்கோங்க. அவங்க முகத்தை பாருங்க. ஏன்னா அவங்க கஷ்டப்பட்டு அவங்க உயிர் வந்து காலம் ஃபுல்லா அவங்க கஷ்டப்பட்டே வாழ்ந்துட்டு கஷ்டப்பட்டே போனவங்க.
ம்.